இந்த நைட்டு போகணும், கால் திறந்து போச்சு.
கரண்ட் அடிச்சு தான்.
ரெண்டு காலும் ஒன்றா வரணும்.
ம்.
அதில் தான் தலை வர மாதிரி.
யா அல்லாஹ்.
இன்னும் கொஞ்சம் கலசங்கன்னு கண்ணு கொஞ்சம் பெருமை கொடுக்குறாங்க.
ம்.
வருது பாரு தலை.
தலை தானே அது?
தலை தான் அது. மூக்கு வெளில வந்தது.
ஆ, மூக்கு பாரு.
ம், வந்துடும் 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 வந்துடும்.
ஆ.
தலசம் மண்டை இல்லை, அதில் ஒன்றும் முடியல அதில்.
ம்.
என்னப்பா?
வந்துடும், இன்னும் 2 இதில் வந்துடும்.
ம்
இன்னும் 2 இதில் வந்துடும்.
ம், வந்துடும், வருது வருது.
ஏய், வர 60
பா, ரொம்ப கஷ்டப்படுது. ஐயோ, முடியல அதில்.
வந்துடும், கண்ணு வந்துடும்.
வந்து போச்சு, வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சு, தலை வந்துடுது.
வரும் வரும் வரும். இனிமேல் தான் வரும். இனிமேல் சாத்தம் ஓடும்.
இதுக்கப்புறம் வந்துடும். இருப்பா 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 இருப்பா. அவுத்து விடு, அவுத்து விடு, மாட்டை அவுத்து விடு. விட்ரு.
அதான் என்ன பண்ணும்? வந்துட்டு இனிமேல் ஓடாங்க, ஏன் தூரம் ஓடாங்க.
எடைவா எடைவா எடைவா, வருவான். அதெல்லாம் ஒன்றும் முடியல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு.
பொண்ணு சின்ன பொண்ணு, சின்ன பிள்ளையாச்சு அது. பெருமாடாக இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் ஓடாந்துடும் லேசாக
ம், தலை வந்துடுது. கண்ணு ஊட்டி போகிறான் அழகா.
ஹலோ, நான் வீட்டில் மாடு கன்று போடணும், வீட்டுக்கு வந்துட்டுங்க. காலைல பார்க்குறேன், நான் காலைல பார்க்குறேன்.
பா வா பா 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 வா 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 வா.
ஆ ஆ சரி, வச்சிடுறேன்.
போட்டுருது
ஃபோன் வச்சிடுறேன்.
போட்டுருது. இரு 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 இரு, இன்னும் கொஞ்சம் எழுந்துருக்கணுமா?
இல்லை ஏந்திருக்கணும்.
வந்து ரெண்டு கால் மட்டும்தான் இருக்குது.
வந்துடும் வந்துடும். இப்போ ஏந்தா தான் அது மாடு.
ஹே
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க, எதுவுமே பண்ணக்கூடாது.
தானே வந்துடுமா? இரு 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 இரு. என்ன கண்ணு ஊட்டி பாரு,
எதுக்குள்ளே எப்படி பார்க்க முடியும்? என்ன கண்ணு
அதுதான் ஆர்வமே. அவ்வளோதான், சரியா போச்சுப்பா. விடுப்பா, எடுப்பா.
பொட்டக்கண்ணு
பொட்டக்கண்ணா மா, பொட்டக்கண்ணா மாமா.
பொட்டக்கண்ணா
ஆ வா வா வா.
வந்துட்டு வந்துட்டு வந்து
அவ்வளோதான், சரியா போச்சு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஏந்திருமா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திருப்பா,
கொல்லிக்கு போய் வந்தது பாரு. அது
அவ்வளோதான்.
ஏந்திரு.
அவுத்து விட்டு தான் விட்டுக்கிறாரு அப்பா மாட்டேன். இரு இரு, ஏன் இரு.
இரு இரு, ஏந்திருக்கான் அது. இரு, அது துடிக்குது.
இரு.
அது வஞ்சி வந்துடும்.
இழுக்காத, அதே தப்பாட்டம் தானாக போட்டேன்.
இரு இரு, தானாக வரணும் அது, நாம எதுவும் எடுக்கக்கூடாது.
இரு,
பொட்டக்கண்ணு தான் சொன்னேன் நான்.
வைக்க ஒன்று ஏத்தாரணும் போய்.
தொப்புள் நாம் ஈர்த்தலாம், தொப்புள் அறுத்துக்கணும்.
அங்கே ஏதாவது உள்ள இதாகிடும், அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது.
வேணாம் வேணாம், இருக்கட்டும், போய் போட்டோம்.
அது ஒரு கால் வேறு உள்ளுக்குது, இதுவும் உதையில ஒன்றும்
வைக்க ஒன்று எட்டா வைக்கல தூக்கி போடும்.
அங்கே கிடக்குது.
காலை போட்டு
இதோ எட்டாரம் வைக்கல.
எழுந்திருக்க முடியல.
விடுப்பா பா, அதே வரட்டும் விடம்பா. ஏன் என்னதுக்கு அதை போட
அவன் இழுக்கல தண்ணி மூத்திரம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அது வசதி வலி அதுக்கு தான்.
முடியல, வலி அதுக்கு ரொம்ப தாங்கலை.
தாங்க முடியல, அப்படியே சுருண்டுச்சு.
கண்ணுட்டி பெருங்கண்ணுட்டி
சரியான மாடு, ரொம்ப பெருசாக இருக்குது கண்ணு. நான் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினச்சே பார்க்கல.
பெரிய கண்ணு குட்டி.
ரவ மாடு அது.
ஏந்திருமா பார்க்குது, பிள்ளை பார்க்க ஏந்திரு ஏந்திரா.
ஏன் எந்திரி சொல்றீங்க?
விடு விடுப்பா எப்பா, விடுப்பா எப்பா, அதே ஏந்திருக்கட்டும். அது என்னப்பா, அது என்ன ஆர்வத்தில் ஏந்திருக்கும் அது? அதெல்லாம் முடியல. ஹேய் ஏன்
5 நிமிஷம் ஓடியான்ட்டேன் நான். அவர் கைடு கொஞ்சம் இல்லை.
நாங்கள் உடனே பின்னாடியே வண்டி எடுத்து ஓடியான்ட்டோம்.
நேற்று பேசியிருந்தோம், இன்னைக்கு இது கன்று போட்டுருச்சு பாரு. அப்பாடா,
வந்துடுது வந்துடுது பா.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், வந்து போச்சு.
தொப்புள் கொடி அறல ஒன்றும்.
எட்ட வாங்கி அதுங்க இருப்பா.
இப்படி போடு, இப்படி போடு,
அதையா நீங்கள் கிளப்புறீங்க?
இப்படியே போடு, இப்படியே போடு.
தூக்கி தள்ளிட்டு
தொப்புள் கொடி ராமவர்.
ரெண்டு காலையும் உள்ள விட்டுட்டு பாரு. ஏந்து ஏந்து, அது ஏந்திருக்க முடியல அதுக்கு.
ஒரு இருட்டா வேற ஆயிடுச்சு. வெளிச்சத்துக்கு தான் பிடிச்சிருந்தோம். இது உடம்பு ஒன்றும் சரியில்லை. அவர் தண்ணி விட்டுக்கிறா.
அதுவா எடுத்துக்குமா தொப்புள் கொடி?
அவுத்தாச்சு அவுத்தாச்சு.
தொப்புளு வேற அவர் இரு வரட்டும்.
இருப்பா, அது ஏந்திருக்கணும், அதை விடுப்பா.
இப்போதான் ஏந்திருக்கு போகுது. இரு.
ஆ எப்பா ஏந்திருப்பா. ஆ காலைல மேலே படம் போகிறதுக்கு அவ்வளோதான் வந்துடுது.
தொப்புள் கொடி அறுத்து போகுது.
அது ஏந்திருக்கணும், ஏந்திரு, ஏந்திரிச்சா தான் இருக்கும். வலி தாங்க முடியாமல் படுத்துங்குது அது. தொப்புள் கொடி எப்படி மேம்மா வரும் மேம்மா?
அது என்னன்னு தெரியல. அது அப்படியே என்னமோ இதுவாக நிற்கிது.
என்னப்பா எப்பா அதுப்பா
வரும் வரும் வரும்
பாரு, அது ஏந்தா தான்
வரும். கா
ஏந்திருப்பா, ஏந்து.
எழுப்பாத இரு. தொப்புல அறுத்துன்னு ஓடுற போது இரு.
இருப்பா எப்பா, தொப்புள் கொடி என்ன ஏன் என்ன எப்பயுமே மாரி வருதுன்னு அது?
ஏன் மீறிக்குது? தொப்புளு
ஆடா ஏந்திருக்க, அது முடியாது, அது கிடக்குது.
தொப்புல அறுத்துக்கு போகுது.
அதெல்லாம் ஒன்றும் அது ஒரு இது நாம்பளா இருக்கிறோம்.
பார்க்குறேன்.
பா
அது எழுப்பாத இரு.
ஏன் என்ன அதெல்லாம் ஏந்திருக்க முடியலம்மா.
ஏந்திரு.
ஏம்மா என்னம்மா எல்லா மாடும் கண்ணு போட்டோன்னு டப்புக்குன்னு ஏந்திரும், அதெல்லாம் முடியல போகிறான் இல்லை.
ஒன்றும் ஒரு முக்கால் மணி நேரம் லோல் போட்டு வந்துருக்குது.
கொல்லிலேருந்து நடந்து வந்துங்குது.
ஏந்திருமா,
எப்பா ஏந்திரக்கூடாது, இருப்பா எப்பா, அது ஏந்திரிச்சு டப்பாக்குன்னு அறுக்கணும், நக்கணும். ஏந்து நான் உடுப்பா உடுப்பா, அதெல்லாம் நக்கட்டும். அது
தொப்புள் இந்த மாரி இருக்காத. தொப்புள் மாட்டேங்குது உள்ள, என்னன்னு தெரியல.
ஏந்துடா, அதையும் ஏந்திருக்க கூடாது பண்ணிடு.
மேலே ஏந்திருக்கும் போது பார்த்து ஏந்திருக்கணும்.
ஏந்து ஏந்து, ஹே
இரு இரு இரு.
இருப்பா இருப்பா இருப்பா, அதுவாக ஏந்திருக்கட்டும்.
ஏந்து.
ஒரு அறுத்துக்கு போகுது. அப்படியே நம்ம கட் பண்ணி அதை விடலாம்.
அது கால் வச்சு ஏந்திருக்க முடியல, அதுக்கு காலை மடக்கணும்.
என்னன்னு தெரியல.
ஏந்து ஏந்து ஏந்து.
ஹே
ஹேய்
ஹே
ஏன்
ஹே ஹே
ஹேய் ஏந்து.
ஹே ஏந்திரு. ஏ ஏ ஹே
ஹேய்
ஏந்திருக்க அது போல் கண்ணு போட்டால் மாடு ஏந்திருக்க முடியாது.
ஹே ஏந்திரு.
மாடு வேற இல்லை. ஏந்து.
ஹை.
ஏன் அப்பா.
அவ்வளோதான்.
பாரு, அங்கே ஒன்றும் பிடிக்கிச பாரு.
போ ஒன்றும் இல்லை.
முடிங்க முடிங்க சார்.
ஆ சரி.
அவ்வளோதான், சரியா போச்சு. அவ்வளோதான். போ திருப்புமா அதை. என்னம்மா நக்க கூட மாட்டுதேம்மா.
குட்டிக்க வைக்குது. குட்டிக்க அதுக்கு உடம்பு முடியல.
அப்படியே விடுப்பா, அப்படியே விடுப்பா, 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 விடு
படுப்போம். வா வாமா.
இதில் கட்டு நீட்டா.
விடு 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 விடு. நீட்டாக கட்டுமா. அவ்வளோதான்.
என்ன நக்கமா மாட்டுது?
அதுக்கு புதுசு இல்லை.